பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த அற்புதமான சத்தியங்களை, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்லையும் நம்ம நெருக்கடியான சூழ்நிலைகளை எப்படியெல்லாம் மேற்கொள்ள முடியும், விசுவாசம் எப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் மேற்கொள்றதுக்கு விசுவாசம் மட்டும்தான் அடிப்படை தேவை. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து கற்று வர்றோம் பாருங்க. அப்படி இந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது எப்படி அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும்? ஒரு சில நேரங்கள்ல அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்து வெளியே வர முடியாம தவித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு என்ன வழி என்னன்னு தெரியலையே, எத்தனையோ நாட்களா நான் ஜெபித்து கொண்டிருக்கேன், எனக்கு பதில் கிடைச்ச மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி பல நேரங்கள்ல நம்ம யோசிக்கிறது உண்டு. இன்றைக்கு இந்த வார்த்தைகளின் மூலமாக நம்மளுடைய காரியங்கள்ல எங்கெங்க நம்ம சரிப்படுத்திக்கணுமோ அங்கெல்லாம் நம்ம சரிப்படுத்தும் போது நடக்காம இருக்கிற காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும். கர்த்தர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர். அவர்னால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம யோசித்தா ஒரு வழி யோசிப்போம், ரெண்டு வழி யோசிப்போம், அதுக்கு மேல நம்மளால யோசிக்க முடியாது. ஆனா நம்மளுடைய கர்த்தருக்கு கோடிக்கணக்கான வழிகள் உண்டு. வேதத்துல ஆயிரத்துக்கு மேல எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையிலையும் அப்படி அற்புதங்களை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நம்ம அப்படியே நம்மளை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போறார். சோர்ந்து போகாம, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைச்சு சோர்ந்து போய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாகவே உற்சாகம் அடைந்து இந்த வார்த்தைகளை கேளுங்க. இதுல சொல்லப்படுகிற வார்த்தைகளை எடுத்து நீங்க தியானம் பண்ணுங்க. நீங்க உங்க வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர். இப்பொழுதும் இந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை எப்படி நம்ம கர்த்தர் அதை சுலபமாக்கி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதத்திலிருந்து உதாரணங்களின் மூலமாக நம்ம பார்க்க போறோம் பாருங்க. யாத்ராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பவும் திரும்பவுமாக முறுமுறுத்து கொண்டே இருந்தாங்க. இந்த முறுமுறுப்பு வந்து அவ்விசுவாசத்தின் அடையாளம் பாருங்க. ஒரு காரியத்தை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு விசுவாசம் ரொம்ப தேவை.
உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த அவிசுவாசம், நம்மளுக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்க வேண்டும் பாருங்க. அப்ப இந்த அவிசுவாசத்துக்கான அடையாளங்கள் என்னென்ன அப்படின்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். அவிசுவாசத்தின் அடையாளங்கள் இதை குறிச்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது காணப்பட்டா நிச்சயமா இயேசுவின் நாமத்தினால அது இப்பொழுதே போகட்டும். நம்மளுக்குள்ள விசுவாசம் வரும்போது அற்புதங்களை அனுபவிக்கிறது ரொம்ப ஈஸியா போயிரும் பாருங்க. அப்ப இந்த அவிசுவாசத்தின் அடையாளம் என்னென்ன அப்படின்னா, தேவன் சொன்னதை பார்க்காம சூழ்நிலைகளை பார்க்கறது. ஆண்டவர் சொன்னதை, ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்களை பார்க்காம நான் உன் கூட இருப்பேன், நீ பயப்படாதன்னு சொன்னா அதுக்கு மேல நம்ம பயப்படுறது. சூழ்நிலைகளை பார்த்துடுறது. ஐயோ இது இப்படி இருக்கே, இன்னைக்கு மழை வருதே, இன்னைக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த மாதிரி சொல்லி நம்மளை சுற்றிலும் நடக்கிற சூழ்நிலைகளை பார்க்கறது, நியூஸ்ல சொல்ற காரியங்கள், பேப்பர்ல படிக்கிற காரியங்கள், மத்தவங்க வந்து நம்ம கிட்ட காதுல சொல்ற விஷயங்கள், இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கறது இது ஒரு அவிசுவாசத்தின் அடையாளம். அடுத்தது பயம் இருந்தா கண்டிப்பா அங்க அவிசுவாசம் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது மூன்றாவது காரியம், அதாவது பிற்போக்கான மனநிலை. அஹ் நான் அன்னைக்கு அப்படி இருந்தேன், அப்படி இருந்தது நலமாயிருக்குமே. ஏன்னா எகிப்துல அஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்றாங்க, நாங்க எகிப்துல இருக்கும்போது அங்க வெள்ளரிக்காய், பூண்டு, அஹ் வெ வெங்காயம் இதெல்லாம் நாங்க சாப்பிட்டு இருந்தோமே, அங்க நாங்க நல்லா இருந்தோமே, அங்கேயே நாங்க செத்து இருந்தா பரவாயில்லையே, இப்படி செங்கடல் முன்னாடி கூட்டிட்டு வந்து எங்களை சாக வைக்கிறீங்களே, இப்படி எல்லாம் சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட மனநிலை நம்மளுக்கு இருந்துச்சுன்னா, அதாவது நெகட்டிவா பேசுகிற அந்த மனநிலை நம்மகிட்ட இருந்து போகணும். இது மூன்றாவது காரியம். நாலாவது பாருங்க, நம்மளுடைய தோல்விகளுக்காக எப்பொழுதும் ஒரு சிலர் மத்தவங்கள பிளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மத்தவங்கள குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி பண்ணதுனாலதான் என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்தது, இப்படிப்பட்ட ஒரு தோல்வி வந்தது. சோ இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் நம்மகிட்ட இருந்து போகணும். அடுத்தது அஞ்சாவது பாருங்க, முன்னோக்கி நம்ம பார்க்கணும். நான் அங்க இருக்கிறேன், அங்க இருந்த நிலைமை எனக்கு நல்லா இருந்துச்சு, நான் அங்கேயே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேசுறது, அந்த மாதிரி பேசுறது நமக்குள்ள காணப்படக்கூடாது. அடுத்தது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போய் மத்தவங்க மேல வைக்கிறது. நம்மளுக்கு பணம் இல்லைங்கிற ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போய் நம்ம மத்தவங்க மேல வைக்கிறது, மத்தவங்கள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள நடத்துறது, அந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்மளுக்குள்ள காணப்படக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள காணப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா இது அவிசுவாசத்தின் அடையாளங்கள். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம ஒருபோதும் மத்தவங்க மேல வைக்கவே கூடாதுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். யாத்ராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அவர்கள் சூர் வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் மூன்று நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். சூர்ன்ற வனாந்தரத்துக்கு வனாந்தரத்தின் வழியா ஆண்டவர் வழி நடத்துறாரு. அந்த வழியா வரும்போது அங்க அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இருபத்தி மூன்று, அவர்கள் மாறாவிலே வந்தபோது மாறாவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாறா என்று பெயரிடப்பட்டது. இப்போ ஒரு இடத்துல மாறான்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்க தண்ணி இருக்குது, ஆனா அதை குடிக்க முடியல, ஒரே கசப்பு பாருங்க. உடனே ஜனங்க எல்லாரும் முறுமுறுத்துறாங்க. அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து. சோ இது ஒரு அவிசுவாசத்தின் ஒரு முக்கியமான அடையாளம். நமக்குள்ள முறுமுறுப்பு காணப்பட்டால், இந்த சத்தியத்தை நேத்து நான் கற்றுக்கொள்ளும் போது நான் எனக்குள்ள நானே கரெக்ட் பண்ணிக்கிட்டேன் பாருங்க. இந்த முறுமுறுப்பு ஆண்டவரை எனக்குள்ள காணப்படக்கூடாது. இந்த முறுமுறுப்பு இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கிறது தாமதமாயிட்டே இருக்கு. அப்ப அந்த முறுமுறுப்பு நம்மளுக்குள்ள காணப்படவே கூடாது. இஸ்ரவேல் எதுக்காக இதெல்லாம் கர்த்தர் ஆவியானவரை கொண்டு எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா, எந்தெந்த காரியங்கள் நம்ம செய்யக்கூடாதுங்கிறதுக்காக எழுதி வச்சிருக்காங்க. அப்ப ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். தண்ணி இல்ல, அப்புறம் தண்ணி கிடைக்குது, தண்ணி கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த தண்ணி கசப்பா இருக்கே. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? அந்த தண்ணீரையும் மதுரமாய் மாற்றினார். கர்த்தரை நோக்கி மோசே கூப்பிட்டுன்னு ஒரு மரத்தை காட்டுறாரு. அந்த மரத்தை ஒரு கொப்பை வெட்டி போட்டு அந்த தண்ணீர் மதுரமாயிருச்சு. அந்த தண்ணியை குடிக்கிறாங்க பாருங்க. ஆண்டவர் அப்பவும் சொல்றாரு, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் முதல் ஹீலிங் வேர்ஸ் அங்க இருக்குது. ஹீலிங் சுகத்துக்கான வாக்கு தத்துவம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இவங்களோட முறுமுறுப்பின் மத்தியிலையும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார் பாருங்க. இப்ப தண்ணி கிடைக்காம இப்படி முறுமுறுத்தாங்க. அடுத்தது கடைசி வசனம் பாருங்க. அடுத்தது ஆண்டவர் வழி நடத்துறது தண்ணி உள்ள ஒரு இடத்துக்கு நடத்துறாரு. அவ்வளோ தண்ணி இருக்கு, பனிரெண்டு நீரூற்றுகள், எழுபது பேரிச்சம்பழ மரங்கள், அப்படிப்பட்ட இடத்தின் வழியாக போறாங்க. அங்க போயும் அங்கேயும் முறுமுறுக்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம் பாருங்க. பதினைந்து இருபத்தேழு, பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். பதினாறு ஒன்னு வாசிக்கிற பதினாறாவது அதிகாரம் முதல் வசனம். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே ஏலிமிக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள். வனாந்தரத்திலே தான் நடந்துட்டு இருக்காங்க. அங்கங்க ஆண்டவர் நீரூற்றுகள் எல்லாம் இவர்களுக்காக ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரு பாருங்க. அப்போ அந்த சீன் வனாந்தரத்துல வந்துட்டாங்க. அங்க எத்தனை பன்னெண்டு நீரூற்றுகள், எழுபது பேரிச்ச பழ மரங்கள், எவ்வளோ எல்லாம் பொறிச்சு சாப்பிட்டுருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அடுத்தது ரெண்டாவது வசனத்துல பார்த்தா மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து.
எதுக்காக முறுமுறுக்கிறாங்கன்னா, நாங்க எகிப்துல இருக்கும்போது இறைச்சி சாப்பிட்டோம், இங்க வந்து எங்களுக்கு இறைச்சி கிடைக்கல. ஃபர்ஸ்ட் தண்ணி கிடைக்கல, தண்ணி கிடைச்சதுக்கு அப்புறம் கசப்பா இருந்தது, அதுக்கப்புறம் நீரூற்று பக்கம் கொண்டு வர்றாரு, அங்க வந்தா கறி இல்ல அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆண்டவர் அப்போ என்ன பண்ணாரு, இந்த ஜனங்கள் இப்படி பண்றாங்கன்னு மோசே ஆரோனுக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, வானத்தையே திறந்துட்டாரு. வானத்தை திறந்து வானத்திலிருந்து மன்னாவை கொட்டுறாரு. ஒவ்வொரு நாளுக்கும் நீங்க என்ன நோக்கி பாருங்க, அன்னன்னைக்கு தேவையான மன்னா அன்னன்னைக்கு கிடைக்கும். நீங்க திருப்தியா உங்க மூக்குல எட்டி பாக்குற அளவுக்கு நீங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி வசனங்கள் அந்த பதினாறாவது அதிகாரத்தை படிச்சீங்கன்னா தெரியும். வானத்திலிருந்து அப்பத்தை வர்ஷிக்க பண்ணினார் பாருங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. பிரியமானவர்களே, இந்த முறுமுறுப்புங்கிறத வந்து நம்ம விசுவாசிக்க முடியாம இது ஒரு மகா பெரிய தடை பாருங்க. இந்த முறுமுறுப்பும் மத்தவங்க மேல ஸ்ட்ரெஸ்ஸை வைக்க கூடாதுன்னு சொன்ன இந்த ஜனங்கள் விசுவாசிக்காம மோசே மேலையும் ஆரோன் மேலையும் தங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வச்சாங்க. மத்தவங்க மேல ஸ்ட்ரெஸ்ஸை வைக்காம நம்ம என்ன பண்ணணுங்கிற காரியத்தை, அதுதான் சத்தியம். நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களை எடுத்துட்டு நமக்கு காரியங்கள் நடக்காம இருக்கும்போது, நெருக்கமான சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தருடைய வேதத்திலிருந்து அவருடைய வாக்கு தத்தங்களை எடுத்துக்கொண்டு நீங்க ரூம்குள்ள போய் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி சொல்லுங்க, கர்த்தாவே நீர் இப்படி எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறீர், நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் நீர், பொய்யுரையாத தேவன் நீர், உண்மையுள்ளவர், நீர் எனக்கு நிறைவேற்றி கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர், நீரே என் பரிகாரி, இந்த வியாதியிலிருந்து என்னை ஏற்கனவே நீர் விடுதலையாக்கி இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்களை தான் நம்ம பேசணும் பாருங்க. ஒவ்வொரு நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது கற்றுக்கொள்றோம் பாருங்க. என்னையும் சேர்த்து நான் சொல்றேன், ஒவ்வொரு சூழ்நிலைகள் வரும்போதும் நான் திரும்பமாக கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள போறேன். ஆண்டவர் இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படிப்பட்ட நெருக்கடியில என்ன பண்ணணுங்கும் போது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம், இந்த நெருக்கடியான சூழ்நிலையில எதுவுமே என்னை சுற்றி நடக்கலன்னு நினைக்கிற இந்த நேரத்துல நீ கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துக்கு போ, உன்னுடைய ரூம்குள்ள அமைதியா போ, கர்த்தருடைய வார்த்தையை பாரு, நான் உனக்கு வாக்கு பண்ணியிருக்கேனே அதை நான் நிச்சயமாய் நிறைவேற்றி தருவேன். அது டிலே ஆகுதுன்னு நம்ம நினைக்கிறோம், அது கால தாமதமாகும் போது கர்த்தருடைய மகிமை பெரிதா இருக்கும். ஒரு சில காரியங்கள் ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாளைக்குள்ள நடக்குது. ஒரு சில காரியங்கள் மாதங்கள் எடுக்குது. அந்த இடத்துல மகிமை பெரிதா இருக்கும். கர்த்தருடைய மகிமை, அவர் மகிமை பெரியதாய் காணப்படும்படியாக ஒரு சில காரியங்கள் டிலே ஆகுது. அவர் பெரிய அளவுல உங்களுக்கு அற்புதங்களை செய்ய இருக்கிறார். பெரிய அற்புதம், பெரிய பிரச்சனை வந்தாதான் அந்த இடத்துல ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். பிரச்சனை மட்டும் பெருசா வரக்கூடாது, ஆனா ஆண்டவர் செய்யற அற்புதம் பெருசா நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க.
பெரிய பிரச்சனை, இப்ப எல்லாம் வாயை திறந்து சொல்லுவோம், பெரிய பிரச்சனை வருதா, ஆ ஐயோ ஆண்டவர் தப்பா நடத்திட்டு இருக்காரா, நான் தப்பா போய்கிட்டு இருக்கேனா, பயப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை எடுங்க. பெரிய பிரச்சனை வரும்போது கலங்காதீங்க, தவிக்காதீங்க. கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். பெரிய அற்புதம் நடக்கும்னு எப்படி தெரியும்? ஒரு பெரிய பிரச்சனை வராம எப்படி பெரிய அற்புதம் நடக்க முடியும்? பிரியமானவர்களே, இந்த சத்தியத்தை நான் விளங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆண்டவரே ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் எனக்கு விளங்க பண்ணீங்களே, நன்றி ஆண்டவரேன்னு. அதுக்காக எந்த நேரத்திலையும் நம்ம பிரச்சனைகளையே எதிர்பார்த்து இருக்கிறது இல்ல. பிரச்சனைகள் வரும்போது அதை நம்ம கையால கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸ, நம்மளுடைய இருதயத்தின் அழுத்தத்தை கொண்டு போய் கர்த்தருடைய வார்த்தையின் மேல வைக்க வேண்டும். அவர்தான் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தேவன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, நீர் எனக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம வசனத்தை சொல்லும் போது நம்ம மன அழுத்தத்தை கர்த்தர் மீதும் அவருடைய வார்த்தையின் மீது வைக்கிறோம். இப்படி வார்த்தைகளையே நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய நெருக்கடியான சூழ்நிலையானது சுலபமாய் மாறும். கர்த்தர் அங்க வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பரலோகமும் அவருடைய தூதர்களும் வந்து நமக்காக வேலை செய்வாங்க. நம்ம கண்ட வார்த்தைகளை பேசி திட்டிக்கிட்டு அப்படியெல்லாம் நம்ம இருக்கும்போது பிசாசு தான் வந்து எல்லா நன்மைகளையும் அவன் கெடுத்து போடுவான் பாருங்க. கர்த்தர் எல்லா நெருக்கடிகளையும் அவர் சுலபமாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அதனால இந்த நாள்ல நம்மளோட முறுமுறுக்காம நம்ம ஸ்ட்ரெஸ்ஸ, நம்மளுடைய அழுத்தத்தை கொண்டு போய் கர்த்தருடைய வார்த்தையில வைப்போம். அவர் சொன்ன தேவன் நிச்சயமாய் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனால கலங்காதீங்க, தவிக்காதீங்க. உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். பெரிய பிரச்சனை பெரிய அற்புதம். அதனால அற்புதங்களை எதிர்பார்த்து இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைங்க. மகிமை பெரியதா இருக்கும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.